நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு ஒரு பக்கா டிஃபென்ஸ் அப்டேட் வீடியோ பேசி. நிறையா முக்கியமான செய்திகளை வந்துட்டு நம்ம ஒரு கதம்ப வீடியோ மாதிரி வந்துட்டு நம்ம பார்ப்போம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் அவங்க பிரச்சனை சம்மந்தமாக நிறையா பேசி வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் லைக் பண்ணுற முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்க போது நண்பர்களே, முழு வீடியோவே வந்துட்டு பாருங்கள். முதல் முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். நம்ம வந்து நம்மளுக்கு பக்கத்தில் அண்டை நாடான ஸ்ரீலங்காவுக்கு சீனாவினுடைய போர்க்கப்பல் வந்ததுனாலோ இல்லை ஸ்ரீலங்காவை ஒட்டி வந்துட்டு போனாலும் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் வந்து ஏற்படும். நம்ம வந்து கண்டனங்களை வந்து தெரிவிப்போம். நம்ம நாட்டினுடைய போர்க்கப்பல் இதே மாதிரியே சீனாவினுடைய அண்டை நாடுகளுக்கு செல்ல வேண்டும் அப்படின்லாம் வந்துட்டு நம்ம நிறையா முறை பேசியிருக்கிறோம். ஸோ இப்போது ரீசெண்டாக வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவினுடைய இந்தியன் நேவியினுடைய போர்க்கப்பல்கள் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக சவுத் சைனா சி பக்கம் வந்துட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ இந்தியா ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். இந்த திங்கக்கிழமை இந்தியன் நேவியினுடைய வார்ஷிப் ஐஎன்எஸ் காட்மாத் வந்து பிலிப்பைன்ஸில் இருக்கக்கூடிய மணிலா போர்ட்டில் போயிட்டு வந்து டாக் ஆயிருக்கு நண்பர்களே. ஸோ இந்த வீக் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மேரிடைம் எக்ஸசைஸ் வந்து இந்தியன் நேவிக்கும் பிலிப்பைன்ஸ் நேவிக்கும் நடந்து வந்துட்டு இருக்கு. புதன்கிழமை இந்த விஷயத்தை வந்து மணிலா மணிலாவில் இருக்கக்கூடிய பிலிப்பைன்ஸினுடைய கேபிட்டலில் இருக்கக்கூடிய இந்திய நாட்டினுடைய தூதர், பிலிப்பைன்ஸுக்கான இந்திய தூதர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. இது சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த சனி ஞாயிறு தான் சீனாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில மிகப்பெரிய பிரச்சனை. தென் சீன கடல் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சின்ன சின்ன தீவுகளை மையமாக வச்சு பெரிய பிரச்சனை. ஸோ பிலிப்பைன்ஸினுடைய அந்த கோஸ்ட் கார்ட் ஷிப் மீது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனா வந்து வாட்டர் கேனான் அட்டாக் வந்துட்டு பண்ணுறாங்க. பிலிப்பைன்ஸினுடைய அந்த போட்ஸை வந்துட்டு ஸ்டாப் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு பதட்டமான சூழலில் நம்மளுடைய வார்ஷிப் வந்து அங்கே போயிருக்கு. ஸோ இந்த ஐஎன்எஸ் காட்மாத் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு powerful anti submarine corvette. So நீர்மூழ்கி கப்பலுக்கு எதிரான வார்ஃபேர் ஆக்டிவிட்டியில் இந்த போர்க்கப்பல் வந்து ஈடுபடுத்தப்படும். இதில் இருக்கக்கூடிய அந்த ஆன்டி சப்மரைன் வார்ஃபேர் கேப்பபிலிட்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வேறு லெவல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்தளவுக்கு சப்மரைன்ஸை ஹண்ட் பண்ணும் இந்த போர்க்கப்பல். ஸோ இது வந்து கண்டிப்பாக சீனாவுக்கு ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கும். அவங்க வெளிப்படுத்தலைனாலும் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கும். நீங்கள் நினச்சி பாருங்கள், பிலிப்பைன்ஸுக்கு சப்போர்ட்டிவாக வந்து அமெரிக்கா இருக்கிறாங்க, ஆஸ்திரேலியா இருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த வரிசையில் இந்த நேரத்தில் இந்தியாவும் வந்து ஒரு சப்போர்ட்டை பிலிப்பைன்ஸுக்கு வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்தியாவினுடைய தூதர், பிலிப்பைன்ஸில் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய தூதர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்டர்நேஷ்னல் ரூல்ஸ் பேஸ்டு ஆர்டரில், அதாவது ஃப்ரீடம் ஆஃப் நேவிகேஷன் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த ஃப்ரீடம் ஆஃப் நேவிகேஷன் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பிலிப்பைன்ஸுக்கு வந்துட்டு உதவியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய தூதர் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது டேரெக்டாக யாரை எய்ம் பண்ணி சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சீனாவை எய்ம் பண்ணி சொல்லப்பட்ட வார்த்தைகள். ரீசண்டாக இந்த திங்கக்கிழமை தான் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவினுடைய தூதரை, பிலிப்பைன்ஸில் இருக்கக்கூடிய சீன நாட்டினுடைய தூதரை சம்மோன் பண்ணி பிலிப்பைன்ஸ் வந்து கண்டித்து அனுப்பிச்சிருக்கிறாங்க, நீங்கள் வந்து எங்களுடைய ஃப்ரீடம் ஆஃப் நேவிகேஷனை தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் நம்ம இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்துட்டு பண்ணியிருக்கிறோம். அங்கே மட்டும் வந்துட்டு கிடையாது நண்பர்களே. அப்படியே அடுத்த ஒரு முக்கியமான அப்டேட்டுக்கு வந்துட்டு நான் வரேன். டிசம்பர் பதினொன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் இடையில ஒரு பைலேட்ரல் மிலிட்ரி எக்ஸசைஸ் வந்து நடந்து வந்துட்டு இருக்கு. நம்மளுடைய ராணுவ வீரர்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு பேர் வந்து இப்போ வியட்நாமில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஜாயிண்ட் மிலிட்ரி ட்ரில் வந்து நடக்குது நண்பர்களே. ஸோ இந்த மிலிட்ரி ட்ரில் வந்து எதை உணர்த்துது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஜாயிண்ட் மிலிட்ரி ட்ரில் இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் டிஃபென்ஸ் பார்ட்னர்ஷிப் வந்துட்டு உணர்த்துது. ஸோ வருஷம் வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் இடையில ஆனுவல் பைலேட்ரல் மிலிட்ரி ட்ரில் வந்துட்டு நடக்குது. ஒரு வருஷம் இந்தியாவில் நடந்தால் அடுத்த வருஷம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வியட்நாமில் வந்துட்டு நடக்குது. ஸோ இந்த முறை இந்த மிலிட்ரி ட்ரில் வந்து எதை ஃபோக்கஸ் பண்ணி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆர்மியில் இருக்கக்கூடிய அந்த இன்ஜினியர்ஸ் ரெஜிமெண்ட் வந்து ஒரு போர் சூழலில் எப்படி வேகமாக ரோடை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க, எப்படி வந்து அப்சர்வேஷன் போஸ்ட் வந்துட்டு ரெடி பண்ணுறாங்க, எப்படி அம்யூனிஷன் ஷெல்டர்ஸ் வந்துட்டு தயார்படுத்துகிறாங்க, ஸோ அதெல்லாம் ஷார்ட் டைமில் எப்படி பண்ணுறது, ஸோ அதை அதை மையமாக வச்சு தான் இந்த முறை இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த வின்பேக்ஸ் மிலிட்ரி ட்ரில் வந்துட்டு நடக்குது. ரீசெண்டாக நம்ம வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐஎன்எஸ் கிர்ஃபான் அப்படின்ற ஒரு ஆக்டிவ் வார்ஷிப்பை நம்ம இந்தியன் நேவி பயன்படுத்திக்கிட்டு இருந்த ஒரு நல்ல கார்வெட் ஷிப்பை வந்துட்டு வியட்நாமுக்கு நம்ம வந்துட்டு வழங்கணும். ஸோ அந்த அளவுக்கு இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு புதிய உச்சத்தை தொற்றுக்கு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். நாளுக்கு நாள் இந்த உறவு வந்து இன்னும் மேம்பட்டுக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். ஸோ நம்மளுடைய அந்த சவுத் ஈஸ்ட் ஏஷியன் பாலிசி அப்படின்றது வேற லெவலில் போயிட்டு இருக்கு நண்பர்களே. இதை பற்றி நம்ம யாருமே பெருசாக வந்துட்டு பேசுவது கிடையாது. இப்போ நம்மளுடைய இந்த வார்ஷிப் ஐஎன்எஸ் காட்மாத் வந்து பிலிப்பைன்ஸில் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு நான் சொன்னேன்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய நேவியினுடைய லாங் ரேஞ்ச் டெப்ளாய்மெண்ட் பிளான்ல ஒன்று. ஸோ இதே மாதிரியே ஒரு சில போர்க்கப்பலை லாங் ரேஞ்ச் டெப்ளாய்மெண்ட்டுக்கு நம்மளுடைய இந்திய நேவி வந்து அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது எல்லாத்த பற்றின டீட்டெயில்ஸும் வந்துட்டு தெரியாது. நிறையா விஷயங்கள் சீக்கிரட்டாக கூட வந்துட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கலாம். நம்மளுடைய நீர்மூழ்கி கப்பல் வந்துட்டு இருக்கலாம். ஸோ அதெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு தெரியாது. நீர்மூழ்கி கப்பல் அப்படின்னு சொன்ன உடனே அது சம்மந்தமான ஒரு விஷயம் வந்து எனக்கு ஞாபகம் வருது. இப்போ இந்த கடந்த ஆறு நாட்களில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து இரண்டு முறை லாஸ்ட் சிக்ஸ் டேஸில் ரெண்டு முறை வந்து நம்மளுடைய கே ஃபோர் மிசைலை சோதனை பண்ணியிருக்கிறாங்க. இந்த கே ஃபோர் மிசைலை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீர்மூழ்கி கப்பல்லேருந்து லான்ச் செய்யப்படுற ஒரு மிசைல், லாங் ரேஞ்ச் மிசைல். இதனுடைய ரேஞ்ச் மட்டுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர். ஸோ இதை வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிக் வெப்பனாக வந்துட்டு நம்ம பார்க்குறோம். இந்த கே ஃபோர் மிசைலை வந்துட்டு நம்ம இன்னும் சீரியல் ப்ரொடக்ஷன் வந்துட்டு பண்ணல. இன்னமும் நிறையா ட்ரையல்ஸ் வந்துட்டு போய்கிட்டே இருக்குது. பல முறை சோதனை வெற்றி அடைஞ்சாலும் ரிப்பீட்டடாக வந்துட்டு சோதனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா இந்த கே ஃபோர் சீரீஸ் மிசைலை வந்துட்டு நம்ம எதில் இண்டெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய அரிஹாந்த் கிளாஸ் சப்மரைன்ஸில் வந்துட்டு இண்டெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து nuclear powered submarine, ballistic missile அட்டாக்குக்கு நம்ம இந்த சப்மரைனை தான் வந்துட்டு பயன்படுத்த போகிறோம். நம்ம மீது யாராவது அணு ஆயுத தாக்குதல் நிகழ்த்துறாங்க அப்படின்னா ஒரு செகண்ட் ஸ்ட்ரைக் கேப்பபிலிட்டி வந்துட்டு நம்மளுக்கு இந்த நீர்மூழ்கி கப்பலின் மூலமாக வந்துட்டு கிடைக்கும். ஸோ அதனால் சப்மரைன் கரெக்டாக இருக்கணும், அதில் இருக்கக்கூடிய மிசைல்ஸ் கரெக்டாக இருக்கணும். அதனால் இண்டெக்ட் பண்ணுவதற்கு முன்னாடி பல முறை வந்துட்டு சோதனை பண்ணுவாங்க. ஐஎன்எஸ் அரிஹாந்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எஸ் அரிகாத், அதுக்கடுத்து ஐஎன்எஸ் அரிந்தாமன். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறையா கப்பல்கள் வந்துட்டு இண்டெக்ட் பண்ணுவதற்கு தயாராக இண்டெக்ட் செய்யப்படுவதற்கு தயாராகிட்டு இருக்கு நண்பர்களே. ஸோ இந்த சப்மரைன் லான்ச்டு பேலஸ்டிக் மிசைலினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எதிரி வந்து இந்த மிசைல் எந்த சைட்லேருந்து வருது அப்படின்றத வந்து ப்ரிடிக்ட் பண்ணிட முடியாது. நிலத்தில் வந்து பார்த்தோம்னா இந்தியாவினுடைய அந்த லான்ச்சிங் பேஸ் இங்கே இருக்கலாம், அசாமில் இருக்கலாம், இங்கே ஒடிசாவில் இருக்கலாம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ யூகிக்க முடியும். ஆனால் சப்மரைனை பொறுத்த வரைக்கும் நம்ம எதிரிக்கிட்ட போயிட்டு ரொம்ப நெருங்கி போய் தாக்குதலை நிகழ்த்த முடியும். ஸோ ஒரு நியூக்ளியர் அட்டாக்கை வந்து நம்ம வந்து வானத்திலேருந்து கொடுக்க முடியுது, ஏர் லான்ச்டு வெர்ஷன் வந்துட்டு கொடுக்க முடியுது, லேண்ட்லேருந்து கொடுக்க முடியுது. ஸோ அந்த வரிசையில் கடல்லேருந்து நம்ம ஏவக்கூடிய, கடலுக்கு அடியிலேருந்து நம்ம ஏவக்கூடிய ஒரு முக்கியமான பிரம்மாஸ்திரமாக இந்த கே ஃபோர் மிசைல் வந்துட்டு இருக்கும். இப்போ இந்த இந்தியன் ஓஷியன் ரீஜனில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா செக்யூரிட்டி சுச்சுவேஷன் வந்து பெரிய அளவுக்கு மாற்றம் அடைஞ்சு வந்துட்டு இருக்கு. நம்மளும் நிறைய விதத்தில் அட்வான்ஸ் ஆகி போக வேண்டிய அந்த ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த கே ஃபோர் மிசைலினுடைய அந்த சோதனை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஆறு நாளில் இந்த மிசைல் வந்து இரண்டு முறை வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. எதை உணர்த்துது அப்படின்னா, இந்த மிசைல் மேலே டிஆர்டிஓ ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸ் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் சீரியல் ப்ரொடக்ஷன் வந்துட்டு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றத வந்துட்டு நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். சரி, இறுதியாக நான் ஒரு முக்கியமான இன்னொரு டிஃபென்ஸ் அப்டேட்டோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிக்கிறேன். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வெளியுறவு செய்தின்னு கூட வந்துட்டு சொல்லலாம். ஓமன் நாட்டினுடைய சுல்தான் ஹைத்தம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முதல் முறையாக இந்தியாவுக்கு அரசு முறை பயணம் மேற்கொள்கிறார். அவர் வந்து இப்போ இந்தியா வந்திருப்பாரு. நாளைக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பை நம்மளுடைய பிரசிடென்ட்டும் பிரைம் மினிஸ்டரும் வந்துட்டு கொடுக்க போறாங்க. கல்ஃப் கண்ட்ரிலேயே இந்தியாவோட ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய கண்ட்ரி, இந்தியாவோட பயங்கரமான ஒரு டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கக்கூடிய கண்ட்ரி எது, நாடு எது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓமன் தான். நம்மளுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் மூணு சர்வீசஸ்மே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓமன் நாட்டோட பைலேட்ரல் மிலிட்ரி எக்ஸசைஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. பைலேட்ரல் மிலிட்ரி எக்ஸசைஸ் ரெண்டு நாடுகளுக்கு இடையில வந்துட்டு இருக்கு. இது வேற எந்த கல்ஃப் கண்ட்ரியோடையும் வந்துட்டு கிடையாது. ஏதாவது ஒரு சர்வீஸ் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, மிலிட்ரி எக்ஸசைஸ் வந்துட்டு அவங்களுக்கு இருக்கும். இந்தியன் நேவி வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் யுனைடெட் அரப் எமிரேட்ஸோட வந்துட்டு ஒரு ஜாயிண்ட் ட்ரில் வந்துட்டு கண்டக்ட் பண்ணலாம். ஆனால் மூணு சர்வீஸுமே வந்துட்டு அவங்களோட கண்டக்ட் பண்ணது கிடையாது ஒரு ஜாயிண்ட் எக்ஸசைஸ். ஆனால் ஓமன் நாட்டோட நம்மளுடைய மூணு சர்வீசஸுமே வந்துட்டு ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஸ்டாஃப் லெவல் டாக்ஸ், அதிகாரிகள் லெவல் பேச்சுவார்த்தையும் வந்துட்டு பல ஆண்டுகளாக வந்துட்டு போயிட்டு இருக்கு. ஸோ அந்தளவுக்கு ஒரு முக்கியமான பார்ட்னர். நிறைய பேர் வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஓமனில் வந்து நம்மளுடைய நேவிக்கு ஒரு அன்அஃபிஷியல் பேஸ் இருக்குது அப்படின்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க. இப்போ சமீப காலமாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஓமனுக்கும் இந்தியா இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் அப்படின்றது பல மடங்கு உயர்ந்து வந்துட்டு இருக்கு. எப்படி வியட்நாமோட பிலிப்பைன்ஸோட அந்த ரிலேஷன்ஷிப் உயர்ந்து வந்துட்டு இருக்கு, அதே மாதிரி ஓமனோடையும் ரிலேஷன்ஷிப் உயர்ந்து வந்துட்டு இருக்கு. ஓமன் நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் அவங்களுடைய அந்த எண்ணிக்கையும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அதிகமாக வந்துட்டு இருக்கு. இப்போ சராசரியாக கிட்டத்தட்ட ஏழு லட்சம் இந்தியர்கள் வந்து ஓமனில் வந்து இருக்கிறாங்க. இதில் அவர் வந்திருக்கக்கூடிய அந்த டேட்டு தான் வந்துட்டு ஹைலைட்டு. நாளைக்கு டிசம்பர் பதினாறாம் தேதி வந்து இவருக்கு ஒரு பெரிய ராஜ மரியாதையை வந்துட்டு வழங்க போகிறாங்க. டிசம்பர் பதினாறாம் தேதி என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பாகிஸ்தான் வந்து இந்தியா கிட்ட சரணடைஞ்ச நாள் nineteen seventy one Bangladesh liberation வாரில் December sixteen to December nineteen தான் இந்த விஷயம் வந்துட்டு நடந்தது. ஸோ இவர் வந்திருக்கிறதும் இவருடைய அந்த ஸ்டேட் விசிட்டும் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா December sixteen to December nineteen. So Bangladesh liberation வாரினுடைய அந்த அனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணும் விதத்தில் ஓமன் நாட்டினுடைய சுல்தான் வந்து இந்தியாவுக்கு வந்துட்டு வர்றாரு. அப்படி கூட வந்துட்டு நம்ம சொல்லி பாகிஸ்தானை வந்துட்டு கடுப்பேற்றலாம். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நான் சொன்னேன், அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது பேசப்படுவதற்கு. ஸோ அதெல்லாம் அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்கலாம். குறிப்பாக பாகிஸ்தானில் இப்போ ரீசெண்டாக ஒரு பெரிய அசம்பாவிதம் நிகழ்ந்தது. அதே மாதிரியே வேற ஒரு அசம்பாவிதம் வந்துட்டு நிகழ்ந்திருக்கு. சின்ன சின்ன நியூஸ்லாம் வந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்களுடைய பிரச்சனை அப்படி ஒரு பக்கம் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. ஸோ எல்லா விஷயங்களையும் வரப்போகிற வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் என்னுடைய ஃபியூச்சர் வீடியோஸ் ரெகுலராக வந்துட்டு உங்களுக்கு வரும். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.